என்ன சொன்னாலும் மக்கள் திருந்தவே மாட்டாங்கல்ல. என்ன சொன்னாலும் திருந்த மாட்டாங்க. நிறைய போர்டு போட்டிருக்கு, எல்லாம் போட்டிருக்கு. பட் இருந்தாலும் இந்த மாதிரி ஏன் இப்படி அசுத்தப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. நம்ம ப கையில் இந்த பாட்டிலை போட்டால் பார்த்தா கூட நினைப்பாங்க, தவறாக தான் நினச்சிப்பாங்க. கீழே போட்டும் உடைக்கக்கூடாது. டஸ்ட்பின் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கூட பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், இந்த மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க. இயற்கை சூழல் நிறைந்த இடங்களை வந்து அசுத்தப்படுத்துறதுக்கு தான் நம்ம ஆட்களை வராங்க. அழகாக வச்சுக்கிறதுக்கோ அதை க்ளீனாக வச்சுக்கிறதுக்கோ இங்கே யாரும் வந்து முயற்சி எடுக்க மாட்றாங்க. பட் ஆனால் அசுத்தப்படுத்துறதுக்கான முன்கூட்டியே வந்து எல்லாமே பண்ணிடுறாங்கல்ல. நிறைய போர்ட்ஸ், பிளாஸ்டிக் போடாதீங்க, பாட்டில் போடாதீங்க, குடிக்கிறதுக்கு நிறைய இடம் இருக்குல்ல, அங்கே போய் இது ஒன்று பண்ணலாம்ல. பட் ஆனால் ஏன் இப்படி பண்ணுறாங்க? பட் நானுமே அதை அங்கே வச்சது தப்பா ரைட்டாங்கிறது எனக்கே தெரியல. அதை எங்கே எடுத்து போடுறதுன்னு தெரியல.
உங்களுக்கே தெரியும், இப்போ அடிக்கிற வெயிலுக்கு நம்மளாலே சமாளிக்க முடியல. அதனால் இந்த இயற்கை வளங்களை நாம தான் பாதுகாக்கணும். ட்ரிங்க்ஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இயற்கை வளங்கள் இருக்கிற இடத்துல இந்த மாதிரி பண்ண வேணாங்கிறத ஷேர் பண்ணி தெரிவிங்க. மறக்காமல் ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க.